Hi friends, நாங்கள் ரொம்ப நாள் கழிச்சு வீடியோ போடுறோம். இந்த வீடியோ நானே யோசிச்சு போடுறேன். எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடு செட்டப் பண்ணியிருக்கேன். அது என்கிட்ட இருக்க டாய்ஸை வச்சு பண்ணியிருக்கேன். வாங்க, first kitchen kitchen dining dining hall, சாப்பாடு சமைச்சு வச்சிருக்க மாதிரி. Next hall, next bedroom. குட்டி பாப்பா உட்காந்துட்டு இருக்க மாதிரி, பெட்டில் ஒரு குட்டி பாப்பா உட்காந்துட்டு இருக்க மாதிரி, சோபாவில் ஒரு குட்டி பாப்பா உட்காந்துட்டு இருக்க மாதிரி. இங்க கிச்சன்ல ஒரு குட்டி பாப்பா உட்காந்துட்டு இருக்காங்க. செகண்ட் இதான் பார்க்கிங். நாங்க காரெல்லாம் நிப்பாட்டி வச்சிருக்கோம் பாருங்க. ஸ்கூட்டி கூட இருக்கு. எனக்கு பிடிச்ச குட்டி விநாயகர் இது. பூஜை ரூம். இதான் எங்களோட கார்டன். இங்க பாருங்க, மானு சேவல் கூவும் காலையில ஆனா கார்டன்ல மாடு கார்டன். அப்புறம் நாங்க ரெண்டு ஷாப் வச்சிருக்கோம். இது வந்து டாய் ஷாப். இங்க பாருங்க, பொம்மை எல்லாம் இருக்கு. இது வந்து வெஜிடபிள் ஷாப், வெஜிடபிள்ஸ்லாம் இருக்கு. முக்கியமான ஒரு இடத்துக்கு போக போறோம். அதான் அதான் என்ன இடம் தெரியுமா? அதான் ஜூ. அனிமல்ஸ் எல்லாமே நின்னுட்டு இருக்கு ஜூ. ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ். நாங்க இன்னைக்கு இந்த விளையாட்டு தான் விளையாண்டோம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய் பாய்.